வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னையின் உரையாடலில் யோகம் செய்ய தீர்மானித்தல், அதை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒருவனுக்கு யோக லட்சியத்தின் மீது நிறைய நல்லெண்ணங்கள் இருக்கலாம். ஒரு தெய்வீக சக்தி பெறும் நோக்குடன் அவன் வாழ்க்கையை நடத்தலாம். குறைந்தபட்சம் ஒரு தெய்வீக வேலைக்கு மேற்போக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் யோகம் செய்வது ஆகாது என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. தன்னை முழுவதுமாக உருமாற்றம் செய்ய விரும் விரும்ப வேண்டும். அது ஒன்றே வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும். அதை தவிர மற்றெல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் அவன் ஸ்ரீ அரவிந்தருடைய யோகத்தை பயில்கிறான் என்று சொல்ல முடியும். அப்படிப்பட்ட லட்சியம் தனக்கு இருக்கிறதா என்று ஒருவன் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி இல்லாதிருக்கும் பொழுதே அந்த லட்சியத்தின் மீது நல்லெண்ணம் உடைய ஒரு வாழ்வு, தொண்டு வாழ்வு, லட்சியத்தை புரிந்து கொண்ட வாழ்வு வாழலாம். அந்த இறைப்பணி எளிதில் நிறைவேறுவதற்காக உழைக்கலாம். இப்படியெல்லாம் ஒருவன் செய்யலாம், இன்னும் எவ்வளவோ செய்யலாம். ஆனால் அதற்கு யோகம் செய்வதற்கு நிறைய வேறுபாடு உள்ளது. நீ யோகம் செய்ய வேண்டுமானால் நீ வேண்டுவது அதுதான் என்பதை உணர்ந்து அதை விரும்ப வேண்டும். நம்ம எந்த ஒரு செயலும் நமக்கு நடக்கணும்னா அதை விரும்பி ஏற்றால்தான் அந்த செயல் நமக்கு நடக்கும். முதலாவது யோகம் என்றால் என்ன என்பது உனக்கு தெரிய வேண்டும். அது என்ன என்று தெரிந்து கொண்டு நீ யோகம் செய்வதை பற்றி முடிவு செய்ய வேண்டும். ஆனால் ஒரு தரம் யோகம் செய்வதென்று முடிவு செய்துவிட்டால் பின்னர் அதிலிருந்து பின்வாங்கவே கூடாது. அதனால்தான் அதை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டு முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்கின்றேன் என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. தான் எப்படிப்பட்ட முடிவை எடுக்கின்றாய் என்பதை நீ நன்கு உணர வேண்டும். அதனால்தான் நானாக உங்களை ஒருபோதும் யோகம் செய்ய தூண்டி தூண்டினதில்லை என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. யோகம் செய்வது என்று முடிவு செய்து விட்டாயானால் நீ அந்த முடிவை முழு உள்ளத்துடன் செய்துவிட்டால் அப் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அடிப்படையான முடிவை நீ உள்ளுற உணர்ந்து விட்டால் அப்பொழுது விஷயம் வேறு வழிகாட்டும் ஒளி உள்ளது. பாதை நேராக பாதை உள்ளது. நீ அந்த பாதையிலிருந்து விலகக்கூடாது. ஒருவன் யோகம் செய்வதாக சொல்லி யாரையும் ஏமாற்ற முடியாது. யோகம் என்பது வேடிக்கை பேச்சன்று. நீ யோகம் செய்ய தீர்மானிக்கும் பொழுது என்ன செய்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். ஆனால் தீர்மானித்து விட்ட பின் அதை விட்டு நீ விலகக்கூடாது. உறுதியோடு நிற்க வேண்டும். ஊசலாடி கொண்டிருப்பதற்கு உனக்கு உரிமை இல்லை. நேரே செல்ல வேண்டும். ஒரு மாற்றத்தை லட்சியமாக கொண்ட இந்த யோகம் மிகவும் கடினமானது என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. நாம் இந்த யோகம் செய்வதற்கே இங்கு உலகத்திற்கு வந்திருக்கின்றோம். இதை தவிர நமக்கு வேறு வேலை இல்லை. இதை செய்யவில்லை என்றால் வாழ்க்கையே அர்த்தமில்லை. அதற்கு எவ்வளவு கடினமான உழைக்க வேண்டி இருந்தாலும் பரவாயில்லை என்று உணர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த யோகத்தை பயில முடியும். நான் வேண்டுவது இது ஒன்றே, வேறெதையும் வேண்டேன். இப்படி செய்வதென்றால் சரி, நீ யோகம் பயிலலாம். அப்படி சொல்ல முடியாதவருக்கு நான் சொல்வதே இதுதான். மகிழ்ச்சியோடு இரு, நல்லவனாக இரு. நீ வேறொது வேறெதுவும் செய்ய வேண்டாம். நல்லவனாக இரு என்றால் நீ அசாதாரணமான ஒரு சூழ்நிலையில் வளர்ந்துள்ளாய் என்பதை புரிந்து கொள். சாதாரண மனிதர்களை விட அதிக பெருந்தன்மை கொண்ட அதிக உண்மையான வாழ்வு வாழ முயல். அதன் மூலம் இப்புதிய உணர்வில், புதிய ஒளியில், அதன் தன்மையில் நன்மையில் ஒரு சிறிது உலகில் வெளிப்பட வழி ஏற்படட்டும். அப்படி செய்ய முடிந்தால் அது மிகவும் நன்று. இதுவே நான் சொல்லக்கூடியது. ஆனால் யோக பாதையில் ஒரு தரம் அடியெடுத்து வைத்து விட்டாயானால் உனது உறுதி எக்கும் போல் இருக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்ட போதிலும் நீ நேரே லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்ல வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை யோகத்தை பற்றி சொல்கின்றார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்றேன். கண்டிப்பா உங்க அனைவருடைய நம்பிக்கையான பிரார்த்தனையும் நியாயமான பிரார்த்தனையும் கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. நன்றி.